தெரியாது.
எனக்கு சமைக்க தெரியும் பாவம்.
உவாக்கு என்ன வேண்டுறது தெரியாது.
இங்க அரிசி பண்றதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க?
நான் அது வேற பிரச்சனைவா.
என்ன?
அரிசி எனக்கு பார்க்குறேன் எப்படி என்று.
அப்ப இப்ப என்னன்னா நான் என்ன செய்வோம் யோசிக்கணும்னா 6 நாளுக்கு லைசன்ஸ் எடுக்க வேணும். இப்ப அவைக்கு 6 மாதமா வெயிட் பண்ணணுமா?
ஆறு இல்ல
3 மாதம் வெயிட் பண்ண வேணுமா? அம்மா கடுப்பு கொண்டு வாங்கணும். அப்புறம் என்ன செய்ய போறாங்க? அப்புறம் நிப்பாருன்னா அப்புறம் பதிக்கலாம்.
அம்மாவை தான் எடுக்கணும்.
யாரும் சீட் பெல்ட் போடல.
அடாங்க.
நான் போடல.
கீச்சிடுது போடாட்டி கீச்சிடுது பொல்லாத சாமான.
எல்லாத்தையும் அப்படி.
இது ரெண்டும் வருமா ஏதோ வாடி.
அடுங்க. ஆனா தாடியால வராது. உங்களுக்கெல்லாம் பூ கொண்டு வைக்க தெரிஞ்சதுங்க, எங்களுக்கு கேக்குறீங்க.
என்ன தெரியும், இது ரெண்டும் வந்து விட்டு வரும். அது கொஞ்சம் வாடிக்கிட்டே
ஆனா இந்த பூ கொண்டு வந்துட்டேன்டா எல்லாரும் வந்து பாலம் இதுல தேயிலையும் போட்டு அதுவும் பால் தேய்ச்சி என்ன நாத்தினா கொண்டு விடுங்க முதல்.
தொட்டாலும் தெரியாது. எனக்கு ஒரு டவுட். அங்க அவர் படுத்திருந்து போன் பார்த்து கொண்டு அப்படி தண்ணி எடுத்தா, அப்படி சார்ஜர் எடுத்தா, வயரை கொண்டா, அதை கொண்டா எழுப்புவார் என்ன 100 தடவை. இப்ப யார் எழுப்புறவன் அவன்?
இதுல தண்ணி ஊத்தி குளிக்கலாம்
ஓ நான்
மாவுள்ள குளிக்கிறாங்க.
இல்லையேடா. இதுல இருந்து மேக்சிமம் பேர் சோப்பை போட்டுட்டு
இதுல உள்ளுக்கு எடுத்து போடவுமா?
இதுல போட்டுட்டா அது உள்ள போகும்.
அடடடடடா.
இது என்ன சாமான்?
இது இப்போ தூளுகள் போடுறது சாஃப்ட்னரா மற்றது அந்த இது இன்னொரு சாஃப்ட்னர் சோப் போடுறது அது கிடக்கு. அந்த சோப்பெல்லாம் அந்த சாமி படத்துக்கு கீழே கிடக்குது. எக்ஸ்ட்ரா இங்கே இதுலேயே கொண்டு கிடக்கு. எனக்கு இதுல ஒரு ராக்கி ஒன்று அடிக்கணும்டா ஆசை. நான் கஷ்டம்.
உங்க இது போட்டுக்கிட உடுப்பு தோச்சாச்சோ?
காஞ்சி போச்சு, காஞ்சி உடுப்பு இப்போ ரெண்டு
காய கன நேரம் எடுக்குமோ?
20 நிமிஷம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூம் இதில் ஒன்றும் அரேஞ்ச் பண்ணலைங்க. கீழே தான் கட்டில் எல்லாம் கிடக்கு. இப்போ இவைக்கு தேவையான சாமான் தானே. நாங்கள் உங்களுக்கு ஹோம் டூர் எப்போ தருவோம்டா, எப்போ தருவோம் ஹோம் டூர்? எல்லாம் அப்படியே ப்ரிப்பேர் பண்ண அப்புறம் தருவோம். இப்போ ஹோம் டூர் இல்லை உங்களுக்கு. இதானுங்க வாஷ். அப்போ வாஷ் ரூமுக்கு என்னென்னு எல்லாம் தெரியுமே.
ஆ.
இதுல தண்ணி ஊற்றி குளிக்கலாம்.
ஓ நான்
மாவுள்ள குளிக்கிறாங்க.
இல்லையேடா.
மாவுக்காலே முறி இருக்கும்.
தண்ணி எங்க போகும்?
மாவுக்காலே வரும்போது
மாவிளக்குனாலையும் பராட்டியும் தண்ணி எங்க போகும்? ஊத்துற தண்ணி.
இல்ல கீழே பலகை தாங்கடா.
இந்த ஓட்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க சில பேர். ஆனால் அது உண்மையா நான் காமெடி நினைச்சாலும் உண்மையா சொல்ல விடணுங்க. புதுசா வராங்களே சொல்லுங்க கட்டாயம்.
ஏசி.
ஓ, இது ஏசி வார ஓட்டை. இந்த ஏசி வார ஓட்டை மறக்காம சொல்லி வைங்க. அந்த புதுசா வந்த உடனே இல்லை வெக்கம் அதுகள் பார்த்து வெக்கங்கள் பார்த்து சில வேளை கேட்க அப்படி இல்லை.
நான் ஜந்துக்குள்ளே அள்ளி குளிக்கலாம் உண்டല്ലോ வந்த உடனே.
ஆ நட்பீங்க நல்ல.
ஓ.
இது என்ன சாமான்?
இதுதான் உங்களுக்கு அப்படி படுத்திருந்து குடிக்கிறது. ஆனால் ஒரு நாளும் யூஸ் பண்றது இல்லை. நானும் வந்து கொஞ்ச நாள் தானே.
ஆனா இப்படியும் குளிச்சே தண்ணி வெளியில வரணும்.
அது கொஞ்சம் உள்ளார போகுது.
குளிருது, சுடுதண்ணி இருக்காங்க.
அது கொஞ்சம் உடனே வராடா. இதுல நடந்தது உடைஞ்சு போச்சு. இது கூட்டம்.
இங்க வந்து எல்லாரும் கஷ்டப்படுற ஒரு விஷயம் இது.
இது பெரிய விஷயமா போச்சு எனக்கு.
இப்பதான் அப்படியே வீட்டு பேப்பர்.
கலவட்டி குளிர் விடு.
அது இந்த தண்ணி வந்து இந்த நில பிரச்சனையால என்ன தண்ணி உள்ளுக்கு போடுமண்டத்தால அப்படி.
என்ன
இல்ல இல்ல, இது வெளிநாடு எல்லாம் பேப்பர் பாவிச்சு பாவிச்சு பாடாயிட்டு எனக்கு தெரியல.
அப்படி இப்படி
ஓ.
ஆனால் எங்களுக்கு பழகில்லை.
எங்களுக்கும் எனக்கும் புதுசாக வரைக்கும் கஷ்டமாக தான் கிடந்தது. பேருந்து பேருந்து ஓகே ஆயிடுச்சு.
ஆனால் எல்லா இடத்தையும் இல்லை அப்படி ஏன் போட்டோம் முழுக்க அப்படித்தான்.
எல்லா இடமும் அப்படித்தான்.
இலங்கையில முக்கியம்.
தண்ணியை வீணாக கூடாண்டோ என்ன ரீசனுக்காக அவனி இருக்குவான்னு எனக்கும் தெரியல.
இலங்கை எங்கள் இடத்த அப்படி
ஆனா இதுக்கு
அது தண்ணி பிரச்சனை தானே அப்படி தண்ணி நம்ம இது தண்ணி பலக அப்படி.
நான் நினைக்கிறேன் முந்தி பழங்குடியின மக்கள் எங்கள் இடத்துல இருந்தவங்க தண்ணி நினைக்கிறேன், இங்க இருந்தாங்க இதே இல்லை.
இலையில அதில் வச்சிருக்கேன் நம்மள உண்மைதான் பாதி கண்டுபிடிச்சிட்டா.
அதுதான் நடக்குது.
ஆ உண்மையத்தானோ?
அங்கே பார்த்தா குளிக்கிற ரூம் குளிக்கிறது தெரியும் தானே. இதுலேயும் அப்படித்தான் தண்ணி இங்கே இப்படி திறந்து இந்த அளவு திரும்பினா ஹீட்டர், இந்த அளவு திரும்பினா கூலர் கூலர்.
பச்சை தண்ணி, சுடு தண்ணி, பச்சை தண்ணி.
இது அடிதாம தான் அப்படி கீழே மேலே போய் அமர்படும்.
இதுக்குள்ள அள்ளி குளிக்கலாம் என்ன?
அதுக்கு குளிக்கிறது தான் கிடக்குது ஷவர்.
ம். அதுக்கு வாளி கொண்டு வந்து வைக்க வேணும்.
ஃபேன் எப்பயுமே வாஷ்ரூமில் வரைக்கும் இந்த ஃபேன் போடணும்.
ம்
இதில் வேலை இந்த ஃபேன் கட்டாயம் போட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த யாருகள் அதுகள் அதுகள் போகும் வழியில்.
ம்
ஸோ அதை மறக்காம விடணும்.
மறக்காம விடணும்.
மறக்காம விட வேணும்.
ம்.
பெட்டில் வந்து படுக்கணும். நான் இன்னும் இந்த பெட்டில்
இது இங்கே கட்டில் தேவையில்ல, வெற்று தனியாகவே காணும் போல.
கட்டில் தேவைதான். கட்டில் என்ன உயரம் இருக்கா வேண்டி.
இந்த ஜன்னலே வித்தியாசம் தான்.
இங்கே இதுக்கு
இது ஜன்னல் போட்டாடா வீட்டோட வரைக்கும்.
இப்படி
இங்க மஞ்சள் பெட்டு என்ன பிடிச்ச மஞ்சள் பெட்ஷீட்.
இப்படி இப்ப இந்த யூடியூப் செய்யறார்கள் அந்த லைட் வண்டி வந்தானே டைரக்ஷன் மாத்திரம் அந்த ஒரு பெட்டி பெட்டியா பரவாயில்ல, எல்லாம் வண்டி போட்டு பக்கத்துல இருந்துட்டு இப்படி மாத்தலாம் லைட்டு.
டைரக்ஷன்.
ஓ
அப்போ இந்த ஹோம் டூர் இந்த வீடியோவாக போகுது போல.
ஹோம் டூர்ல கணக்கு.
ஹோம் டூர்ல நிறைய விஷயம் கிடக்கு. என்ன
ம். இது என்ன இது?
இது?
இது என்ன ரெண்டு தலானியை போட்டுக்கிடும்.
என்னடா?
மேல இடம் கிடக்கும்.
ஓமாடா, இதுக்கு தான் மேலே போடுறது தான் கிடக்கு. எனக்கு இந்த அமர்த்தி பாரு ஏத்தி எட்டு புதுதானுங்க கப்பர்ட், நல்ல பெரிய இடம்.
என்ன அங்க
ரூஃபு போகிறது
அங்கே இருக்கிறவே இல்லை சில பேர்.
இந்த புடி புடி.
ரூஃப் இல்லையம்மா, அது சும்மா அது ஒரு காட்டுறாங்க படங்கள்லாம்.
ஓ
இங்கே வர்ற பாட இந்த ரூமுக்கு இப்போ காட்டில் கொண்டு வந்து போட போகிறோம். அதான் உங்களுக்கு அனுபவம்.
கனடா ஓரளவில் பரவாயில்ல, ஆனால் குளிருது சரியா.
நீங்கள் இன்னும் வெளியில் போயில, உங்களோட இடங்கள் தூரம், இந்த இடங்கள் இல்லை. நாங்கள் இருக்கிற இடம் வேறு இடம், நீங்கள் வெளியில் போயில.
ம் சரியா குளிருது.
ஆனால் இனி வீட்டுக்கு
எனக்கு வீட்டில் புடி ஒழும்பினா வீட்டு அங்கே வீட்டு வேலை முடிச்சு குளிக்க வேணும்.
ஆ ஆ
இங்கே ஆனால் குளிக்கிறது வருகுது இல்லைன்னா குளிர்றதால குளிக்கிறது வரையில.
தண்ணியும் கிட்ட ஆகுது இல்லை.
நான் நேற்று குளித்தேன், நான் இன்றைக்கு குளிக்கல.
அப்போ என்ன குளிக்கல எனக்கு வெளியே தண்ணி விடணும்.
ஆனால் வீட்டில் வேலை செய்தால் குளிச்சு விட்டு ஒவ்வொரு நாளும் குளிப்பேன்.
அப்போ உங்களுக்கு இந்த வித்தியாசமாக வேறு என்ன தெரிஞ்சது?
இங்கே வித்தியாசம். ஆனால் வீடுகள் நல்லா க்ளீனாக கிடக்கு.
வீடு கிளீனாக இது புது வீடு இல்லை. நான் பிறகு வெறுமனை கிடந்த இந்த வீடு ஒன்றுமே இல்லை, வெறும் கிளீனாக கிடந்த வீடு.
ஆ நான் இப்போ நாங்கள் கொண்டு வந்த சாமானையும் கொட்டி விட்டுக்கிறோம். அதால் கொஞ்சம் சாமான் கூடிட்டு போல்
அது இப்போ அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் சாமான கொஞ்சம் கொஞ்சம். இப்போ வீடு என்னன்னா இந்த சும்மா அப்படி ஒரு வெறும் இல்லாமல் தான் கிடந்தது.
கொஞ்சம் வைக்க.
இப்போ நான் தான் இல்லாமல் வந்து வந்து ஒரு சாமானை வண்டி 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 அரேஞ்ச் பண்ணால கொஞ்சம் வீட்டுக்குள்ளே சாமான்கள் கூடி கூடி இல்லை கணக்காக கிடக்கு.
ஆ
அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். நாளை நாளைக்கு எல்லாமே ஃபிட் ஆகிடும்.
ஆ
இங்கே இந்த நான் 10 7 8 வரையுமா இவ்வளோ தானுங்க இந்த சொத்து.
உடுப்பு.
இவ்வளோ தானே இந்த சாமான் வீட்டேருந்து கொண்டு வந்த சாமான்.
ஆ உடுப்பு.
இது இதே மாதிரி ஒரு சின்ன பாஸ்கெட் தான் இந்த சாமான்.
ஆ
இப்போ வீடு மூவ் பண்ணுறா இவ்வளோ சாமான் போகணும்.
இது சூட்கேஸ். இதுக்குமோ இதுக்குமோ
இவ்வளோ தான் இந்த இதில் கிடக்குறேன் ஃபுல்லாக அஞ்சு குப்பையாக கிடக்கும் இந்த. ஆனால் உண்டு மழவும் இல்லை உடம்பு வச்சு
இது அளவு இல்லையோ?
இதோட இந்த சிவப்பு சேட்டு உங்கள் யூரோப் ஃபுல்லாக தெரிஞ்சது.
இது அங்கே வீட்டை போட்டு, இது வீட்டை போட்ட செட்டு.
அதுக்கப்புறம் அப்படியே இது ஒரு ரூம்.
இங்கே குருத்து பச்சை சேட்டும் கிடக்கு.
இது களிகால சாமத்தி விடல தருவினம்
ஆ இங்கே தருவினமோ?
தருவினம் சொந்தக்காரர் வேண்டுவினம்
இது நல்ல வடிவானது. எங்கண்டு போய் கிடக்குது.
எல்லாம் கைக்கு தாங்கிற. நாங்கள் அப்படித்தான், நாங்கள் தனியாக இருக்கிற நாங்கள் என்ன செய்கிறது?
சே
மற்ற மறுபடி
அப்படியே அள்ளி போட்டுட்டு அப்படியே.
இல்லை, இதெல்லாம் மடிச்சு வச்ச சாமான்கள் இப்போ இங்கே கொண்டு வந்து கொட்டி விட்டுட்டாங்க.
இது சின்ன நகலை.
இது அபிச்சல் போடுவான் அபி. எல்லாம் மடிச்சு வச்ச சாமான்கள் தானுங்க இப்போ கொண்டு வந்து அப்படியே கொட்டி விட்டு விட்டாங்க. இதுல ஏன்னா நீ அரேஞ்ச் பண்ணி வைப்ப மாட்டேன். இது எப்போ வேணும் ஷர்ட் தெரியுமா? இது இது நான் கனடா வந்த டைம் பண்ண ஷர்ட், வந்து கொஞ்ச நாளில் பண்ண ஷர்ட்.
ஆ நல்ல கலர் கலர் வந்து
சில ஷர்ட்டுகள் நான் அப்படியே வச்சுக்கிறேன், நான் மறந்து போய் அப்படியே கிடக்கும். ஆனால் ஒரு பேக் உடுப்பு போட்டு நான் வெளியில வாங்க போங்க.
இது என்ன எக்க சாப்பாடுகள்? இது என்ன
நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றதுக்கு என்ன செய்கிறீங்க? உடம்புல தான் போகணும், எக்ஸசைஸ் இருந்தால் தானே இது.
என்ன சமைக்கலை நாங்கள் வந்ததுக்கு.
இன்னும் சமைக்கல. முதலாவது சமையலும் கூட தேடி வரும் என்ன.
ம் முதலாவது சமையல் நான்
முதலாவது அடுப்பு அனுபவம் இன்னும் பாடுபடப்படாம
அடுப்பில் பயமாக்கடி. நான் கரண்ட் அடுப்பு தானே. அப்போ
கரண்ட் அடுப்பு சுகாம இல்லை, கை வச்சாலும் கரண்ட் அடிக்காது,
கை வச்சா சுடாதோ?
சுடுமல்ல
சுடும் கரண்ட் அடிக்கும். அந்த ரவுண்டில் சுடும்,
வெடிக்குமோ?
அந்த ரவுண்டில் மட்டும்தான் சுடும். இந்தியத்தில் உள்ள சாமான அந்த பாக்ஸுகளை கீழே கொண்டு வேறு இடத்துல சுடாது.
சுடும் வேறு இடத்த சுடாது. சட்டியும் சுடும் தானே.
சட்டி சுடுறாலே அவியம்.
தட்டி சுடாம கறி மடிஞ்சுடுவோம்.
அதை என்னண்டு ஒரு துணியாலையில் எடுக்க வேணும்.
இல்ல கையால் எடுக்கலாம்.
நீ தானடா முதலாவது கையால் எடுக்க வேணும்.
உங்களுக்கு நல்லா தாட்டுருக்கு போய் நாங்கள் அடுப்பில் எடுத்து விறகு வச்சு சுட்டு அவிச்சு போட்டு.
நல்ல வேலை அது.
ஆனால் அவ்வளோ டேஸ்ட் இல்லை சாப்பாடு.
ம்.
அவ்வளோ தங்க பவுன் அந்த சாப்பாடு. அது என்ன
மரக்கட்டை உள்ளுக்க போய் நல்லா இருக்கு.
என்ன மிரக்கட்டை?
அந்த எரிஞ்சு சாம்பல் நல்ல அதுல ருசி.
என்ன மிரக்கட்டை உள்ள போய்
சாம்பல் போகும் இல்லை கறிக்கு காய்ச்சேங்க.
ப்ரெஷர்.
ஆனால் அங்கே இன்னும் வந்து ஃப்ரீயாக மாதிரியே ஃபீல் ஆகல. ஒரே வேலை செய்து கொண்டிருக்கோம், எனக்கு ஃபீல் ஆகிடக்கு.
எனக்கு ஏசி கூட்டினா மூக்கு எரியுது.
ஏசி ஒத்து வருது இல்லை. இதில் அந்த கியூமெட்ரி அந்த பட் இது கிடக்குது, அதை கலட்டி விட்டா சில ஓகே இருக்கும் நினைக்கிறேன். எனக்கு மாட்டா ஊரில் இருக்க சளி இல்லை தெரியும்.
ம்.
சளி எப்போ வந்தேன்டா இங்கே கனடாவுக்கு நான் எப்போ வந்தேனோ அந்த அந்த ஃப்ளைட் ஏறினதுலேருந்து சளி வந்தோம்.
அவைக்கும் அப்படித்தான் வந்தது நேற்று.
அப்படி உலகம் வந்துடுது.
ஆ, ஃப்ளைட்டில் வர தொடங்கினேன்.
இல்லை,
ஆனால் இங்கே மாறவே மாறா, சம்மருக்கு மாறா, விண்டருக்கு மாறாது.
நேற்று வந்தேன்.
ஸ்ரீலங்கா போனோம்னா திருப்பி வந்துடும், மாறிடும்
நேற்று வந்தேன்.
ஆ, எனக்கும் அங்கே ஒரு மாதிரி தாங்க இப்போ பிரச்சனை இல்லை.
சளி.
ஏன்னா குளிர் வந்து இப்போ குளிருக்கு வெளியில அவி போகிறான் உடுப்பு.
ஆனால் உங்களுக்கு பிடிச்சிட்டு போல கனடா.
எனக்கு இந்த உடுப்பு போட்டதில் அந்த கனடா எனக்கு அந்த சுத்தம் பிடிச்சிச்சு.
கனடா பிடிச்சி விட்டு போல. சுத்தம் பிடிச்சி விட்டோம்.
வீட்டில் அங்கே இருப்போம், சுத்தமாக இருப்போம் இருப்போம்னா, ஆனால் பவியும் அவியும் விடவே மாட்டினான்.
இப்போ இங்கே சுத்தம் இல்லாதான் போக போகிறான் போல என்ன.
உடுப்பண்டாலும்
ஆனால் இவனை பார்க்க தான் கனடியன் மாதிரி கிடக்குமே.
ஆ
இந்த வீடியோவில் உன்னை பார்க்க தான் கனடியன் மாதிரி கிடக்கு.
அவன் அங்கு இந்த முகம் கேஞ்சு ஓட்டு.
இங்கே சேட்டு போடுறான் பாருங்க, இந்த வளம் போட்டு வச்சுக்கிறான்.
பேக்கி என்ன விண்ணுக்கு என்ன வேணும்?
அது அது முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். காட்டு திருப்பி.
இல்லை, பின்னு தான் படம் தரணும் நினைக்கிறேன்.
ஆ ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ என்னடா செய்து கொண்டிருக்கிறோம்?
டிவியில பார்த்துட்டு இருக்கிறோம் பவிந்த வீடியோ. அங்க பாருங்க, வந்தா அப்புறம் என்னென்ன வேலை தும்புத்தடி பிடிக்க தெரியும் போட்டு தெரியாம இருந்தவன் இப்ப கூட்டுறாங்க.
இங்கே
தும்புத்தடி தொட்டாலும் தெரியாது எனக்கு.
என்ன சொல்லி?
தும்புத்தடி தொட்டாலும் தெரியாது எனக்கு. எனக்கு ஒரு டவுட், அங்க அவர் படுத்திருந்து போன் பார்த்து கொண்டு அப்படி தண்ணி எடுத்தா அப்படி சார்ஜர் எடுத்தா வயரை கொண்டா அதை கொண்டான்னு எழுப்புவார் என்ன 100 தடவை.
ஆ
இப்ப யார் எழுப்புறவன் அவன்
என்னது எஞ்சாம தொலைப்ப ப்ராப்ளம் இங்கே இங்கே வீடு எல்லாம் கூடி பெரிய விளையாட்டு நடக்குதா?
கூட்டுறான் அவன். நான் நினைக்கிறேன் கூட்டுற பேர்ல வீடியோ கேமரா வச்சு போட்டு நாலு தட்டி தட்டி போட்டு போய் கேமரா ஆஃப் பண்ணி போட்டிருப்பான்.
ஆ ஆ அப்படி ஆ கூட்டிக்கிறாங்கடா. இங்கே க்ளீன் பண்ணி போட்டான், க்ளீன் பண்ணி வச்சுக்கிறான்.
ஓ, ஃபுல்லா கூட்டி தான் கிடாச்சு. ம்.
பாப்போம்.
தண்ணி பெப்பு கிடக்குறெல்லாம் தெரியுதா, பிரச்சனை இல்லை.
என்ன தண்ணி பைப்பு கிடக்குறது தெரியாத உனக்கு? ஓ, உண்மையாவோட தெரியாத உனக்கு. வீட்டு என்ன கிடக்குறது? ஏன்னா இப்போ எல்லாம் பூக்கொண்டு எல்லாம் வச்சுக்கிறாங்க. மேலே சிரிச்சு கொண்டு வரும்.
அம்மா அங்க வீடியோ வந்து சிரிப்பு நடக்குது.
இந்த பெப்பர் தொடுறதே இல்லை.
இருந்ததுக்கு. இந்த பெப்பு தொடவே இல்லை அவனோட கால்.
ஆ.
அதான் இப்ப பார்த்த உடனே அப்படி கிடக்குது.
பெரிய வேலைக்காரன் தான்.
இவ்வளவு அளவு கவனிக்கல, மதில் உயர்த்தி கட்டினது.
இவ்வளோ பார்த்தா இல்லை கவனிக்கிறதுக்கு என்ன?
அதுதான் மதில உயர்த்தி கட்டின தெரியாது அந்த வரைக்கும்.
இந்த சைட்ல கட்டுறது தெரியாதா? அப்போ இந்த கல்லு தெரியாதா அப்போ சைட்ல கட்டினது உனக்கு?
உயர்த்தி கட்டின தெரியாது.
என்ன கடவுள்.
அதுக்காக நான் போய் வரேன்.
நாட்டிக்கே காட்டினே இல்லை. ஆனா வடிவு தானே நம்ம வீடு. பச்சை மரங்களும்.
இப்ப நல்லா தூய்மையா இருக்கு, நாங்க இறங்கிட்டோம்.
அங்க பெப்பு படிச்சு ஒரு நல்லா படி பார்க்கலாம்.
அங்க
அதுல பெப்பு படிச்சு இங்க இதுல பெப்பு படிச்சு அதை பார்க்காம அங்க போறான்.
நல்லா.
வளையம் வளையா தான் கிடக்குது. எப்பவும் வருது என்ன?
ஐயோ.
என்ன இருந்தேன் இங்க வளைஞ்சு விடுறது கவனிக்காம இருக்கலாம். ஒரு விதத்துல மோட்டர் போட்டுட்டாலும் நல்லதுதான். எனக்கு சொன்னேன், சேர்ந்து ரெண்டு ஜன சொன்னா.
ஏய், கரண்ட் பில்லு மாட்டா கட்டணும். வந்த பில்லு எங்க கட்டுறேன்னு தெரியுமோ தெரியாது.
கரண்ட் கட்டுறது தெரியாத.
எங்க கட்டுறேன்னு தெரியாது எனக்கு.
நடக்குதா தூக்கி தூக்கி.
ஆள் பிடிக்க ஆள் இல்லை. நான் தானே பிடிக்கிறது, இப்ப ஆள் இல்லை. அதால.
சரி, அடுத்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அடுத்த இடம் நாங்கள் இப்போ தும்பு தறியா உறைஞ்சி போகிறோம். உறைஞ்சி போட்டு சந்திக்கிறோம். சரியோ? இதுல வேற
குட்டி போட்டு கழுவுறான். அதோட விட்டா சரி, திருப்பி உராஞ்சிரான் போய்.
உரைச்சிறாரோ? உரைச்சி இல்லை, சும்மா சொல்றாரோ?
இல்ல, அது காஞ்சி ஓடும் தானே.
இங்க அம்மாண்ட மூட்டை நிக்குது. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டர். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். இன்றைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் இந்த சாமான் வாங்க போகிறோம். வீட்டுக்கு தேவையான சாமான் தமிழ் கடையில் போய் வாங்க போகிறோம். ஸோ அம்மாக்கள் வந்து 2 நாள் ஆகிட்டு அது எல்லாருமே வீட்டுக்கு இருந்து இப்போ வலிக்கிட்டு வரையினோம். எங்கே போக போகிறோம்னா, உஷாவாலேருந்து ஸ்காப்ரோ போக போகிறோம். இங்கே வீட்டில் இருந்து வலிக்கிட்டு ஸ்காப்ரோ போனால் தான் நல்ல தமிழ் கடை இருக்குது. இங்கேயும் ஒரு பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டரில் கடை இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா, நாங்கள் இப்போ நிறைய சாமான் வேண்டாம் வேணும். ஏன்னா வீட்டில் ஒரு சாமானுமே இல்லை, எல்லா சாமானுமே நான் வாங்க வேணும். அதால் இப்போ நான் எங்கே போய் வாங்க போனால் ஸ்காப்ரோவில் ஒரு கடையில் தான் போய் வாங்க போகிறேன். ஏன்னா அங்கே தான் எல்லா சாமானும் இருக்கும். இங்கேயும் இருக்குது, ஆனால் விலையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். அப்படியே அம்மம்மாவையும் போய் பார்த்துட்டு சில சில விஷயங்கள் அப்படி இன்றைக்கு செய்ய போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே ஆகிட்டு 1 மணி ஆகிட்டுது. நல்ல மழை பெய்து இருக்குதுங்க. அப்படி வேறு லெவலில் இருக்குது. வீட்டுக்குள்ளே நிற்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அபித்தனை காண இல்லைங்க. இங்கே ஆள் வலிக்கிட்டு வந்துட்டு ஷோர்ட்ஸோட வந்துட்டுது.
அப்ப என்ன சோட்ஸோட வலிக்கிட்டுட்டீங்க? சார் எல்லாம் வலிக்கிற வேணும்.
தரத்துல வரைக்கும்
யார் பேசுறது?
அவி பேசுறான், தரத்துல வர வேண்டாம். சாப்பிட கொண்டு வரட்டான்.
இங்கே அபி எனக்கு ஒன்று ஷர்ட் எல்லாம் போட்டு கொண்டு திரிகிறான்.
கொண்டு எடுத்தாடா குளிச்சு.
ரொம்ப அழுக்காட காருக்கு.
ஆ
யாருக்கா
இது குளிர் இருக்குன்னா குளிர் உடுப்படுத்து கொண்டு வர வேணும் எல்லாத்தையும். இங்கே அம்மா வந்து அப்ப என்ன என்ன சொல்லுது கனடா ரெண்டாவது நாத்து?
சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு கன்னடா. நீ வெளியில தெரியவில்லை வேணும், வேலையே இல்லை வேணும்.
அப்படி குடி.
வெளியில கூட இருக்குதான்.
தமிழ் கடையில சாப்பாடு சாமான் பண்றது தெரியுமே, சமைக்கிறதுக்கு என்ன சாமான் பண்ணணும் அந்த படம் போட்டீங்க அது பண்ணணும்.
நான் என்ன சமைக்கல, சமைக்கிறேன்.
நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க.
இங்க சமைக்கல, வீட்டுல சமைக்கிறேன். அப்ப தெரியுமே நான் சமைக்கிற சாமான்.
வந்ததுக்கு பால் இதுல தேயிலையும் போட்டு, அதுவும் பால் தேய்ச்சி என்ன நாச்சினம் கொண்டு போகணும். முதல் பாலை விட்டு காய்ச்சி போட்டு, சேர்ந்து பாலுக்குள்ள தேயிலையை போட்டு தண்ணியை ஊற்றி போட்டு தே தண்ணி ஆத்துறாது. ஆனா தேயிலையும் தண்ணியும் முதல் சுட வச்சுட்டு தான் பாலை ஊற்றி காத்தவும், பாலை சூடாக்கி காத்தவும்.
Okay okay.
அப்ப என்ன சாப்பிடுறீங்க?
என்ன வளம்
தெரியாது.
நான் ஆப்பிள் ரெண்டுல எடுத்தேன் நான்.
பழம் ஃப்ரூட் என்னதோட
என்ன இது உனக்கும் தெரியாது.
தெரியா? நல்லா கிடக்கும், நல்லா கிடக்கும்.
களி என்ன பழம் இது?
என்ன சாப்பிடுவோம்?
என்ன
தக்காளி மாதிரி கிடக்கு.
தக்காளி இல்லைன்னு பழம் தானே.
பழம் ஃப்ரூட் வந்துட்டு வந்தேன். பழம் ஃப்ரூட் என்ன மாதிரி இனி தக்காளி தானே? என்ன தக்காளி ஆப்பிள் சேர்ந்த மாதிரி கிடக்கு.
தக்காளி மேற்பழும் சேர்ந்த மாதிரி என்ன பழம்?
ஆனா நல்லா கிடக்கு. ம்
குளிர் அவர் குளிர்ச்சிட்டு எடுத்தார்.
இன்னும் அழுகம், இன்னும் அழுகு கிடக்கு. காபேஜ் என்ன நீங்க வச்ச புக்குண்ட?
இது வேறமா? சரியோ, அதுக்கும் வேறம்.
ஓ ஓ
அது மற்றது தான் நல்ல கலர். அது வாடி போய் கிடக்கு, வராதோ?
தெரியல.
அது வாடி போய் கிடக்கு. ரெண்டு நல்ல உஷாரா கிடக்கு. ஆனால் அதுதான் கலர்.
ஆனா உங்களுக்கு
இப்படி கலர் அது.
பூக்கண்டு வச்சாண்டு பாத்தீங்களா கணக்கா மழையும் பெய்து கிடக்குது.
ம்
ஆனா இது ரெண்டும் வருமா? அது ஏதோ வாடி போய்
அடுங்க. ஆனா அடியால வராது. உங்களுக்கெல்லாம் பூக்கண்டு வைக்க தெரிஞ்சதுங்க, எங்களுக்கு கேக்குறீங்க.
என்ன தெரியும்? இது ரெண்டும் வந்து விட்டு வரும். அது கொஞ்சம் வாடிக்கிட்டே நன்று.
ஆனா இந்த பூக்கண்டு வந்துட்டா எல்லாரும் வந்து கேட்பேன் பாருங்க. இந்த ஏரியால இருக்கிறாங்களே வந்து கேட்பேன்.
நான் முறிச்சு முறிச்சு கொடுப்பேன். எல்லாரும் வந்தா முறிச்சு முறிச்சு கொடுக்குறோம்.
முடிச்சு சின்ன சின்ன அவசியம் இல்லை.
வெற்று அப்படி முறி வெட்டே முறி.
ம்
மேலே மூட்டு போட்டு நம்புறோம் குளிர். என்ன காருக்கையும் குளிருது உங்களுக்கு?
அதே ஓ குளிருது. அந்த முனி நான் இன்றைக்கு
ஆ என்னடா?
சீப்பில்லாட்டி சீவலா.
ஆ ஆ சீவை பண்ணி இங்கே முள்ளுக்கண்டியில் சீவன் சீப்பை உள்ள விட்டுட்டு வந்துட்டோமா? ஓகே, அப்படியே வலிக்கிறோம். இந்த அப்படி
எல்லா சேட்டையும் எடுத்து போடுறாதான்.
சமையல் சாமான் பண்ணுறதுக்காக வேண்டி போகிறோம் தமிழ் கடைக்குள்ள.
ம்
அதை விட
சாமியால் 5 நிமிஷத்துல சமைச்சு போடுவாங்க.
5 விதத்துல வச்சு போடுவோம் அம்மா.
தேத்தனி அதே 15 நிமிஷம் ஆகுது.
கொப்பா சமைக்கிற, நான் தைக்கிறேன்.
சமைக்க 10 நிமிஷம் ஆகுது தனித்தனியாத்த.
அப்பா சாமி.
நல்லா மழை பெய்து நல்லா கிடக்கு.
மழை நல்லா கிளைமேட் நல்ல ஏரியா, வீட்டு ஏரியா.
யாரோ ஃபோன் கதைக்கிறேன். இது சைக்கிள் ஸ்கூட்டர்.
ட்ரெண்டோ?
ஒரு ரெண்டு கடத்து கொண்டு நீ ஸ்கூலுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே விடையணும். யாரோ சீட் பெல்ட் போடல.
அதானே.
நான் போடுறேன்.
கீச்சிடுது போடாட்டி கீச்சிடுது.
போடாடு.
பொல்லாத சாமான கிடக்கு.
எல்லா டைமும் அப்படி இருக்கு.
ஒரு தரம் போடையில.
போடாடிக்குது. ஒரு தரம் போட இருந்தா
பின் சீட் பெல்ட் போடாட்டி இது டொயாட்டா கத்தும், மற்றது கத்தும், அது கத்தும்.
அவியல வேற
அப்ப பாதுகாப்பான இதே நானு.
சீட் பெல்ட் போடாம கார் ஓடல.
ம். பாருங்க எப்படி கிடக்கு.
நீ மெக்க கொழுவி கதைக்கிறா கதையடா நிப்பாட்டி போடுறது பிரச்சனை.
மெக்க கொழுதினா இப்போ எங்க போய் கொண்டிருக்கிறோம்?
இப்போ நாங்கள் ஒரு கடைக்கு போகிறோம், ஸ்காப்ரோவில் அங்கே கடைக்கு போகிறோம். மொஷோவால இருந்து தான் போகிறோம். என்னடா பெரிய ஷாப்பிங் இன்றைக்கு இருக்கிறால என்னென்ன பண்ணணும் இந்தியாவில் பின்னால் தான் இருக்கிற வாக்கு தான் தெரியும்.
ம்
இப்போ
மிளகு சீரகம் பெருஞ்சீரகம்.
வீட்டிலேருந்து சாமான் கொண்டு வாங்கன்னு சொல்லி எல்லா சாமானும் பண்ணி எங்கள் வீட்டை வச்சுட்டு வந்தவ. இப்போ இங்கே வந்து என்ன வேண்ட போய் கொண்டு பார்ப்போம். எனக்கு சமைக்கிறதுக்கு நல்ல சாமான் பண்ணி கொடுத்துட்டு நான் வேலைக்கு போகணும், அதான் முக்கியம் இங்கே.
ம்.
அதுக்காக வேண்டி தான். அப்போ அபிஷ்டான் என்ன சொல்கிறீங்க? இந்த டிஷர்ட் எல்லாம் எடுத்து எடுத்து போடுறேன். ஆ
டிஷர்ட்டு நல்லா கிடக்கு.
ஆ
வெதரும் ஓகே. மழை என்ன என்ஜாய் எப்படி
ஆனால் நேற்று களைச்சி போயிருந்தாலும் இந்த ஓகே ஆகட. என்ன
எப்படி மாறுமெண்டு கணிக்கலாம்.
வெதர் இங்கே சொல்கிறோம், அந்த வெதர் WW சொல்கிறோம்.
ஆ.
அந்த வெதர் சரியான பேட் இங்கே.
ம். ஒரு மழை பெய்யுது, அடுத்த செகண்டே வெயில் அடிக்குது.
ஓ அதுதான்.
ரப்பர் எங்கே ரப்பர் முடிச்சு கொண்டு வர்றாரு என்னன்னு.
நான் முழுசையில பார்த்துட்டு வரேன், ரோட்டை பார்க்குறேன் எப்படின்ட்டு.
அப்போ இப்போ என்னன்னா நான் என்ன செய்வோம் யோசிக்கணும்னா 600 நாளுக்கு லைசன்ஸ் எடுக்க வேணும். இப்போ அவைக்கு 6 மாதமா வெயிட் பண்ணணுமா?
6 இல்ல 3
3 மாதம் வெயிட் பண்ண வேணுமா?
இதே
அம்மா அகட இப்போ கொண்டு வாங்கணும். அப்புறம் என்ன செய்ய போறாங்க? அப்புறம் நிப்பாருன்னா அப்புறம் பதிக்கலாம்.
அம்மாவை தான் எடுக்கணும். அம்மா எழுதி வாஷ் பண்ணுவாடா.
பாஸ் தமிழ் ஊர் லைசன்ஸ் தான், ஊர் எழுத்து தான். ஊரை விட சுகம்,
நான் இப்படி ஓட மாட்டேன்.
ஊரை விட சுகமா 600 அளவு லைசன்ஸ் எடுக்கணும்.
எக்ஸாம் பாஸ் பண்ணேன்னா அந்த கார் ஓடுறதெல்லாம் கஷ்டம்.
யாருக்கு லைசன்ஸ் எடுக்கிறன்றா சொல்லுங்க. 600 ஆளுக்கு லைசன்ஸ் எடுக்க வேணும். அது எந்த அபி எடுத்து போடுவான். அப்பருக்கும் எடுக்கலாம், எழுதி விடலாம் எக்ஸாமா. ஆனா அவர் நிக்கிற நிக்க பிளான் போடுறாரு ஒன்னு சொல்றாரு இல்ல. நீங்களே லைசன்ஸ் எடுங்க, ரெண்டு பேரும் எழுதுங்க. பண்டைக்கு நாங்க அதை புத்தகம் எடுத்தாருன்னு எழுதுவோம்.
நான் எழுதி பாஸ் பண்ணி போடுவேன். நான் எனக்கு இந்த ஓடுறது பயம். மோட்டர் சைக்கிளுக்கே எனக்கு முழாகாலம் எடுக்காம இருந்தேன். நான் பயத்துல தான் எடுக்காம இருந்தேன். இப்போ பயம்.
ஏன்னா ஒரு ஆள் எப்படியும் போயிடும் எனக்கு. ஏன்னா நான் வேலை போயிடுவேன், எனக்கு தெரியும் தானே. ஒரு கொஞ்ச காலங்களுக்கு அப்புறம் என்ன நடக்குமோ தெரியாது. அப்படி இங்க வேலை எடுத்தா ஓகே, லைசன்ஸ் நான் ஒரு ஆள் எடுத்தே ஆகும். கூட
இதெல்லாம் போற பாதை, இதெல்லாம் பாற பாதை.
இல்ல அங்கால இலங்கையில அங்கால் பக்கம் இல்ல ஓடுற நீங்க
அங்கால வர இங்கால போறது. இப்போ எங்க போகுது? காபரோவுக்கு போகுது என்ன?
காபரோண்டா என்ன தெரியுமே.
அதுல மேல ஏதோ எழுதிக்கிற காபரம் உண்டு.
வேலை எங்களுக்கு இங்க
உங்களுக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியுமா காபரோ?
தெரிஞ்சுதானே பார்த்தேன். 401ல திரும்ப தண்டு மேல போட்டு கை காட்டுதில்லை.
அப்படியே
ஸ்காப்ரோ மட்டும் காட்டாது.
அம்புக்குறி காட்டுதில்லை.
காப்ரோக்கு என்ன எழுத்து முதல்?
401 காட்டுது.
ஆ.
இது வெஸ்ட், இங்கால வர ஈஸ்ட்.
தனக்கொண்டு தெரிஞ்ச மாதிரி காப்ரோ கூப்பிடு.
காபரோ சார் தான்.
எல்லாமே காரணம் நீங்க.
Gas station S.
கார பாருங்க இப்படி போகுது எக்கச்சக்கம்.
அங்க ஒரு வருகுது, அங்க ஒரு ரோட்டு வருகுது, இங்க ஒரு ரோட்டு போகுது, இங்க ஒரு ரோட்டு போகுது. எத்தனை ரோட்டு? ஒன்று, ரெண்டு.
ஒரு ரோட்டுல மூன்று நாலு ட்ரக்கு கிடக்கு.
ட்ரக் இல்ல, ட்ராக்.
எந்த இடத்துல இருக்கு?
அதே என்ன இல்ல, அது கொஞ்சம் போகணும் அங்கால சாப்பாடு கடை.
என்ன?
அது மார்க்கெட்டில் இருக்கு.
ரோட்டுலே போறது.
இதுல நாலு கிடக்கு. நாலு ரக்கு இருக்கா? அந்த சைட் ரக்காலான் சைக்கிளோட ஓடணும் என்ன?
என்ன?
ஓடையா சொல்றேன். ஓடையா கேட்கிறேன். அதான் நிப்பாட்டி நிற்கிறது.
சைக்கிள் ஒரு
சிரிக்க போறேன். ஓடுல கேட்கிறேன். ட்ரக்கு கிடக்கு.
அப்ப சைக்கிள்ல வரவே இல்லை.
சைக்கிள்ல வரக்கூடாது.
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 கை வேலை சைக்கிள்ல வர நல்ல காமெடி. கை வேலை சைக்கிள்ல வந்தா எல்லா சைக்கிள் இருக்கும்.
ஐயோ, ஆள் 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 அந்த காருக்கு ரேஸ் போகும் சைக்கிளோட.
இப்ப வந்து என்ன சொல்லு, எங்கட இடத்த வந்து எல்லா பாதையிலையும் சைக்கிள் ஓடலாம், எங்கேயும் ஓடலாம், எந்த இடத்தையும் ஓடலாம்.
இது ஹைவே.
ஹைவேல வந்து அந்த இதுல ஓடலாம் இப்ப.
அது வாகனம் விடுறது சைக்கிள் பலதாபுரம் வாகனம்.
நான் வந்து அதுக்கு தான் சைக்கிள்.
சைக்கிள்.
எங்கட ஊர்ல அப்படி சைக்கிள் பாதைக்கு கொஞ்சம் விட்டல கூட அப்படித்தான் இதுக்கு விட்டுக்கிறாங்க.
அப்பா சைக்கிள் ஓடி விடுவா, டிக்கெட் எடுத்து தர உறுதி தான் போல.
சைக்கிள் ஓடுத்தா அப்புறம் சைக்கிள் வந்தாலும் சைக்கிள் எடுத்தா அடிக்கிறேன்.
சம்பளம் காட்டி.
சைக்கிள் எடுத்தா
சைக்கிள் அந்த உங்களோட ரோடு அதுல ஓடலாம்.
தெரியாது.
எனக்கு சமைக்க தெரியும் பாவம்.
உவாக்கு என்ன வேண்டுறது தெரியாது.
இங்க அரிசி பண்றதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க?
நான் அது வேற பிரச்சனைவா.
என்ன?
அரிசி எனக்கு.